சூடித்தந்த சுடற்கொடியே.
ஹலோ,
வாங்க மேம். என்ன இந்த பக்கம்? நான் இங்க இருக்கிறதா உங்களுக்கு யார் சொன்னாங்க?
அதான் நான் உங்க கூட்டத்துக்குள்ளேயே ஒரு ஸ்பை வச்சிருக்கேனே.
உங்க ஸ்பைன்னு தெரிஞ்சும் எங்க கூட்டத்துக்குள்ள அலோ பண்ணதே நாங்க தான்.
ஆ,
வந்த விஷயத்த சொல்லுங்க.
மத்தியானம் மூணு மணிக்கு திருநெல்வேலியில இருந்து என்ன பொண்ணு பார்க்க வர்றாங்க.
சரி, நான் மீட்டிங்க்கு ரெடி ஆகுறேன், நீ பேசிட்டு வா.
என்ன அப்படியே ஷாக்காயி நிக்கிறீங்க போல?
எனக்கு என்ன ஷாக்கு? அம்மா, உங்க அப்பா ஊர்ல இருந்து வந்துட்டார் போல.
ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அதே ஸ்பை.
ஆ, ஆனா எங்க அப்பாவுக்கும் தெரியும் என்ன பொண்ணு பார்க்க வர்றது. ராஜு எல்லாத்தையும் சொல்லிட்டான், எங்க அப்பாவும் ஓகே சொல்லிட்டாரு. எங்க அப்பா ஊருக்கு வந்ததும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாருன்னு நினைச்சு கொஞ்சம் தைரியமா இருந்திருப்பீங்க போல. இப்ப அதுவும் போச்சு.
சேட்டையை பத்தியா?
ஆமா, காலெல்லாம் நல்லா சரியா போச்சு போல. கட்டெல்லாம் பிரிச்சாச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
ஒரு வாரத்துல சரியா போகிற மாதிரி தான் காலை உடைச்சுக்கிட்டோம்.
இதுல ஒரு பெருமை வேற. காலை உடைச்சோம், நினைச்சது நடக்கல பாத்தீங்களா?
நினைச்சது நடக்கலன்னு நீங்க பாத்தீங்களோ?
ஆமா, காலை உடைச்சு என்னை உங்களை பார்க்க வர வச்சு உங்க கூட இருக்க வைக்கலான்னு பிளான் பண்ணீங்க. அது நடக்கலையில, ராஜு வந்து கூட்டிட்டு போயிட்டான்.
அப்படி ஒரு நினைப்பா உங்களுக்கு?
ஆமா, நீங்க தான் சொன்னீங்க.
நான் சும்மா சொன்னேன்.
சும்மா சொன்னீங்களா? அப்புறம் வேற எதுக்கு காலை உடைச்சீங்க?
ஒரு பொண்ணுக்காக காலை உடைக்கிறதுக்கு நான் என்ன ரோட் சைடு ரோமியோவா?
ஆ, அப்புறம் வேற எதுக்கு உடைச்சீங்களா?
எனக்கு கூட பிறந்தவன் ஒருத்தன் இருக்கான். அவன் கொஞ்சம் திமிர் எடுத்து போய் அவன் லவ் பண்ற பொண்ணோட அப்பாவோட காலை உடைச்சிட்டான் ஆக்சிடென்ட் பண்ணி.
ஆ
பண்றதையும் பண்ணிட்டு ரொம்ப திமிரா வேற அவர்கிட்டயே பேசிக்கிட்டு இருந்தான். நானும் இதெல்லாம் தப்புடான்னு சொல்லி பார்த்தேன். அவன் கேட்கறாப்ல இல்ல. அவன் காலே உடைஞ்சாதான் அவன் வருத்தப்படுவான், அவனுக்கு அந்த தப்பு புரியும்னு நினைச்சேன். ஏன் தம்பி இல்ல, அவன் காலை உடைக்கிறதுக்கு எனக்கு மனசு வராது. அதனாலதான் என் காலை நான் உடைச்சுக்கிட்டேன். ஏன்னா நான் வேற அவன் வேற இல்ல இல்ல அதான் நான் நினைச்ச மாதிரியே தான் பண்ணது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணோட அப்பா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டான். சோ நான் என்ன நினைச்சுக்கிட்டு என் காலை உடைச்சுக்கிட்டேனோ அந்த காரியம் சக்சஸ் ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா போனஸா நீங்களும் என்ன பார்க்க வந்துட்டீங்க. ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்னு இதைத்தான் சொல்லுவாங்க போல. ஆமா, எனக்கு காலை உடைஞ்சா உங்களுக்கு ஏன் பதறுது?
ஆ அதான் அன்னைக்கே சொன்னனே, என்னோட ஸ்டூடெண்ட்டோட அப்பா அந்த அக்கறையில் பார்க்க வந்தேன். அப்பன்னா நீங்க எனக்காக காலை உடைச்சுக்கிடல.
சே சே, நான் என்ன கிறுக்கனா? பாவம், இத்தனை வருஷமா நம்ம மேல ரொம்ப ஆசைப்பட்டு காதலிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அவங்களுக்காக தான் காலை உடைச்சோன்னு சொன்னா அவங்க கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்களேன்னு போய் சொன்னேன். நீங்களும் அதை நம்பி சந்தோஷப்பட்டுட்டீங்க. இப்போ உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு, சொல்லிட்டேன்.
வெரி குட் சமாளிஃபிகேஷன். என்ன
நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி. ரொம்ப வெயிலா இருக்கு, கிளம்புறீங்களா? அப்புறம் ஃபேஸ் எல்லாம் ஒரு மாதிரி டல் ஆயிடும். மாப்பிள்ளை வந்து உங்களை பார்க்கும்போது அவர் முன்னாடி டல் ஃபேஸோட போய் நின்னா அது நல்லாவா இருக்கும்?
என்னைய பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு நான் சும்மா சொல்றேன்னு தானே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நிஜமாவே திருநெல்வேலியில இருந்து மாப்பிள்ளை என்னைய பார்க்கறதுக்கு வர்றாரு.
ராஜு குங்கும மேட்ரிமோனியல்ல பார்த்து செலக்ட் பண்ண மாப்பிள்ளை. எங்க அப்பா ஊர்ல இருந்து வந்த உடனே அவர்கிட்ட பேசி சம்மதிக்க வச்சுட்டான். எங்க அப்பாவும் சம்மதிச்சிட்டாரு. மாப்பிள்ளை வந்தாருன்னா பேசிட்டு என்னை பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னு சொன்னாருன்னா அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம்.
அப்படியா? அப்போ ஒண்ணு பண்ணுங்க.
ஆ சொல்லுங்க, என்ன பண்ணணும்?
நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பிறக்க போற முதல் குழந்தைக்கு என் பேரை வைங்க. என்ன ஷாக் ஆயிட்டீங்களா?
ஆ நான் எதுக்கு ஷாக் ஆகணும்? எனக்கு மொதல் பிள்ளை பொம்பளை பிள்ளையா தான் பிறக்கணும். பொம்பளை பிள்ளைக்கு எப்படி உங்க பேரை வைக்கிறது? ஆம்பளை பிள்ளைய பிறந்தாலும் கருப்பசாமிங்கிற பேரெல்லாம் நான் வைக்க மாட்டேன். நல்லா மாடர்னாக தான் பேர் வைப்பேன்.
என் பேரு ரொம்ப ராசியான பேரு. உங்க பிள்ளைக்கு என் பேரை வச்சீங்கன்னு வைங்க, அவனும் பெரிய பிசினஸ் மேனா வருவான்.
ஒன்றும் தேவையில்லை.
அதுக்கு மேல உங்க விருப்பம்.
என்னை பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு சொல்றேன், கொஞ்சமாவது பதறாரான்னு பத்தியா? நம்ம தான் புத்திக்கிட்டு போய் இவர் பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்திருக்கோம். இவருக்கு கொஞ்சம் கூட அக்கறை கிடையாது. எனக்கு நேரம் நிக்கிறாரு. இந்த ராஜு பையன் தான் நம்ம சொல்றதை கேட்க மாட்டேங்கிறான். இவர்கிட்ட வந்து சொன்னா இவராவது அங்க வந்து மாப்பிள்ளை கிட்டையாவது சண்டை போட்டு இந்த பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனை நிறுத்துவாருன்னு பார்த்தா எனக்கு நேரம் இருக்காரு. இதுக்காக காலங்காத்தால மேக்கப் எல்லாம் பண்ணிக்கிட்டு ஸ்கூட்டி எடுத்துட்டு கிளம்பி வந்தேன். ச்சே, ராஜு சொல்றது சரிதான். இவருக்கு எப்பவுமே பிசினஸ் தான் முதல்ல. ஆளும் நிக்கிற போசும் பாரு, பெரிய ஸ்டைல் மன்னன்னு நினப்பு. ஹலோ, அப்படி மூஞ்சியை திருப்பிக்கிட்டா என்ன அர்த்தம்?
கோவமா இருக்கேன்னு அர்த்தம்.
எதுக்கு கோவம்? என்ன பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னா?
இல்ல, உங்களுக்கு பிறக்கிற முதல் குழந்தைக்கு என் பேரை வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல, அதான்.
ஏங்க என்ன லவ் பண்றீங்களா பண்ணலையா? என்ன
இருங்கங்க, கொஞ்சம் யோசிச்சு சொல்றேன்.
என்னங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க.
என்னங்க?
நீங்க எல்லாம் எப்படிங்க என்ன லவ் பண்ணிருப்பீங்க? என்ன பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட பதறாம எனக்கு நேரம் நின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஏங்க, நீங்க என்ன இத்தனை வருஷமா லவ் பண்றேன்னு சொல்றீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கே பதட்டம் இல்ல? நான் எதுக்கு பதறணும்? அதுவும் இல்லாம உங்ககிட்ட போன் இருக்கு, அந்த போன்ல என்னோட நம்பர் இருக்கு. பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா போதாதா? இந்த வேகாத வெயில வண்டி எடுத்துட்டு வரணுமா?
எனக்கு தேவைதான், எனக்கு தேவைதான் சாமி. உங்களை பார்க்கணும்னு வந்தேன் பார்த்தீங்களா, எனக்கு தேவைதான்.
என்னங்க இது அநியாயமா இருக்கு? மத்தியானம் மூணு மணிக்கு உங்களை பொண்ணு பார்க்க ஒருத்தர் வராரு, நீங்க இந்நேரத்துல வண்டி எடுத்துட்டு என்ன பார்க்க வந்திருக்கீங்க? அப்போ உங்க மனசுல என்னதான் இருக்கு
ச்சே, நம்ம இவரை டென்ஷன் படுத்தி பார்க்கலான்னு பார்த்தா கடைசியில் இவர் நம்மளை டென்ஷன் படுத்திட்டாரு.
சொல்லுங்க? உங்க மனசுல என்னதான் இருக்கு?
ஆ, வர மாப்பிள்ளைக்கு என்னை பிடிக்கணுமே அப்படின்னு ஒரே பதட்டமா இருக்கு.
கண்டிப்பா பிடிக்கும். உங்களை மாதிரி ஒரு பொண்ணை யாருக்காவது பிடிக்காம இருக்குமா? அதெல்லாம் கண்டிப்பா அவருக்கு பிடிக்கும். இப்போ நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இங்க இருந்து நேரா கிளம்பி ஒரு பார்லர் போங்க. போயிட்டு அங்க ஒரு ஃபேஷியல் இன்னும் வேற என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் பண்ணிடுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருப்பீங்க. வர்ற மாப்பிள்ள உடனே ஓகே சொல்லிடுவாரு.
ஆ அப்புறம் என்ன, அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணம் தான், அதுக்கு அடுத்த முகூர்த்தத்திலேயே குழந்தை தான், அதுக்கு அடுத்த முகூர்த்தத்துல குழந்தைக்கு பேர் வச்சிடலாம் கருப்பசாமி. எப்படி?
ஓஹோ, அவ்வளோ கை போச்சா? சரி வைக்கிறேன் சார், வைக்கிறேன். பொம்பளை பிள்ளை பிறந்தா என்ன பேர் வைக்கணும் அதை நீங்களே சொல்லிடுங்க.
பொம்பளை புள்ள பிறந்தா என்ன பேர் வைக்கலாம்?
ஆளை பாரு, யோசிக்கிறாரு.
துளசின்னு வைக்கலாமா?
ரெட்டை பிள்ளை பிறந்தா
ரெட்டை துளசின்னு வச்சிடலாமா? என்ன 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 தேடுறீங்க?
கல்லு கல்லு கடந்தா எடுத்து மண்டையை உடைக்கலான்னு பாக்குறேன்.
நம்ம ஆஃபீஸ் சரௌண்டிங் எல்லாம் ரொம்ப நீட் அண்ட் கிளியரா இருக்கும். ஒரு சின்ன கல்லு கூட கிடைக்காது.
உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள பயத்தை வச்சுக்கிட்டு வெளியே அப்படியே கெத்த பேசுறது எனக்கு நல்லா தெரியுது.
அப்படி ஒன்றும் இல்லையே. ஒருவேளை நீங்க அப்படி பேசிட்டு இருக்கீங்களோ என்னமோ.
நான் எதுக்கு அப்படி பேச போறேன்? எனக்கெல்லாம் எப்படா மாப்பிள்ளை வருவாருன்னு இருக்கு. பார்த்த உடனே ஓகே சொல்லிடுவேன். போட்டோலாம் கூட பார்த்துட்டேன். உங்களுக்கு தான் நீங்க காதலிக்கிற பொண்ணு உங்களை காதலிக்கிற பொண்ணு கையை விட்டு போக போகுது.
எனக்கு அது ஒன்றும் புதுசு இல்லையே.
ஓஹோ, நீங்க காதலிக்கிற பொண்ணை பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்படி கேஷுவலா பேசுறீங்க பாத்தீங்களா?
என் தாலி உங்க கழுத்துல இருக்கு, அந்த கழுத்துல வச்சுக்கிட்டு நீங்க இவ்வளவு கேஷுவலா பேசுறீங்க பாத்தீங்களா?
ஓஹோ, அதானா இவ்வளவு நக்கலும் நையாண்டியும் தெரிக்குது பேச்சுல. இப்ப வீட்டுக்கு போன உடனே அதை கழட்டி வச்சிருவேன். கழட்டி வச்சுட்டு என்னை பார்க்க வர்ற மாப்பிள்ளையை நான் இப்போ ஓகே சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் நீங்க நல்லா உட்காந்து அழுங்க. என்ன, எங்க வீட்டுக்கு மட்டும் வந்துடாதீங்க. மத்தியானம் மத்தியானம் மூணு மணிக்கு என்ன வந்துடாதீங்க. நான் கிளம்புறேன், இல்லை நான் போறேன். பட்டுச்சேலை எடுத்து கட்ட வேண்டியது என்னடா, இந்த பூவை தலையில வச்சுக்கோ. பட்டுச்சேலையெல்லாம் கட்டலாச்சி.
சுக்கி, பட்டு சேலை கட்ட மாட்டியா?
ஆமா, பட்டுச்சேலையெல்லாம் கட்ட மாட்டேன்.
கெட்டு சுக்கி, போன தீபாவளிக்கு உனக்கு ஒரு சேலை எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லி நீ யூஎஸ்ல இருக்கும்போது உனக்கு ஒரு மெயில் பண்ணல போட்டோ, அந்த சேலையை கட்டு. அதுக்கு நம்ம எப்பவும் கொடுக்குற டெய்லர்கிட்ட அளவு பிளவுஸ் எல்லாம் கொடுத்து தச்சு வாங்கி வச்சிருக்கேன், அதை கட்டு, உனக்கு ரொம்ப அழகா இருக்கும்.
சேலையெல்லாம் கட்ட மாட்டேன் ராஜு.
இங்க பாரு சுக்கி, பொண்ணு பார்க்க வரும்போது சேலை கட்டிக்கிட்டு நின்னாதான் அழகா இருக்கும். அப்பாவும் சரின்னு சொல்லிட்டாரு நான் பார்த்த மாப்பிள்ளைக்கு. நீ ரொம்ப ஆடாத, அடி வாங்கிருவ சொல்லிட்டேன்.
டேய், பிள்ளைய போட்டு மிரட்டாத. நான் பட்டுச்சேலை கட்ட மாட்டேன், கட்ட மாட்டேன், கட்ட மாட்டேன்.
அப்புறம் என்ன பண்ண போற? நைட்டியோட வந்து நிக்க போறியா?
ம், வரட்டுமா?
இங்க பாரு, அன்னைக்கு அந்த சார் சொன்னதுல இருந்து நான் உன்னை அடிக்கவே கூடாதுன்னு நினைச்சிருக்கேன். என்கிட்ட தேவையில்லாம அடி வாங்கிறாத.
அவர் சொன்னதையெல்லாம் நினைச்சிருக்கேனா? அப்ப அவர் நிறைய சொன்னாரு, அதையும் நினைச்சு பாரு.
அதெல்லாம் எனக்கு தெரியும், அதை பத்தி யோசிக்கிற ஐடியா எனக்கு இல்ல. அவர் உனக்கு வேண்டாம். இப்போ மூணு மணிக்கு மாப்பிள்ளை வந்துருவாரு பாரு. போட்டோல பாக்குறதுக்கும் நேரில் பாக்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். போட்டோல அவர் உருவம் மட்டும்தான் தெரியும். நேரில் பார்க்கும்போது அவரோட ஃபீலிங்ஸ், அவர் உன்னை பத்தி என்ன நினைக்கிறாரு, நீ அவரை பத்தி என்ன நினைக்கிற, எல்லாம் பேசி பழகி புரிஞ்சுக்கோங்க, சரியா? நான் அவர்கிட்ட போன்ல பேசின வரைக்கும் எனக்கு ஓகேவா தான் இருக்கு. இப்போ நேர்லையும் நல்லா பேசி பார்த்துருவோம். உனக்கு ஓகே அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா, உனக்கும் தோணுச்சுன்னா நம்ம ஓகே பண்ணுவோம். இல்லாட்டி வேற மாப்பிள்ளை பார்ப்போம். என்ன?
அதென்ன உனக்கு தோணுச்சுனா?
ஏன்னா ஆச்சி, என் சுக்கியோட கேரக்டரை பத்தி எனக்கு தான் நல்லா தெரியும். இவளுக்கு யார் பொருத்தமா இருப்பாங்க, இவ கேரக்டருக்கு இவ குணத்துக்கு யார் செட் ஆவாங்கங்கிறது எனக்கு தான் தெரியும். அதை தான் சொன்னேன்.
மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எத்தனை பேர் வருவாங்க?
இப்போதைக்கு மாப்பிள்ளை மட்டும்தான் வர்றாரு. அவர் பார்த்துட்டு அவருக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீட்டில் போய் சொல்லுவாரு. அப்புறமா வீட்டுல இருந்து எல்லாருமா வந்து பேசி பூ வச்சுட்டு போவாங்க.
அப்பாவுக்கு இதெல்லாம் சம்மதமா?
அப்பாவுக்கு எல்லாமே சம்மதம். உன் விருப்பம் தான் ராஜு, உன் ஃப்ரெண்டு உன் பொறுப்புன்னு சொல்லிட்டாரு.
காளியா அவன் எங்க போனான்? ஆளை காணோம்.
அவருக்கு வேலை இருக்கான், வர முடியாதான்.
அவன் இப்பெல்லாம் அந்த பிஸி மேன் கூட சேர்ந்து இவனும் பிஸி மேன் ஆயிட்டான்டா.
ஆமா, நாங்கெல்லாம் அப்ப வெட்டியா உட்காந்துருக்கோம்.
என்ன வரத்து வாரான்?
சுக்கி, மாப்பிள்ளைக்காரர் தான் வந்திருக்கு. மாப்பிள்ளை தான் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் வந்துரு என்ன, நான் முன்னாடி போறேன். சீக்கிரமா நான் சொன்ன மாதிரி நான் சொன்ன சேலையை எடுத்து கட்டு.
இங்க வா.
என்ன
பட்டு சேலை கட்ட முடியாது. இந்த ஒரு விஷயத்துலயாவது என் விருப்பத்துக்கு விடு. நீ பாக்குற மாப்பிள்ளைய கட்டுறதுக்கு சம்மதிச்சிட்டேன்ல, இப்ப இந்த சேலையை கட்டாட்டி என்ன
அப்படிங்கிறியா? சரி, அப்போ சுடிதார் போட்டுட்டு வரியா?
ம்.
ஆமா, இப்போ நைட்டி போட்டிருக்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சுடிதார் தானே போட்டிருந்த, ரெட் கலர். எங்கேயோ வெளியே போயிட்டு வந்த, எங்க போயிட்டு வந்த?
இந்த மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்தேன். பொண்ணு பார்க்க வரும்போது பூ வைக்கலாட்டி எப்படி? அதான்.
வெரி குட் சுக்கி. ஆனா அந்த மல்லிகை பூ வாங்குறதுக்காக நீ வெயில்ல போகணுமா? என்கிட்ட சொல்லியிருந்தா நான் வாங்கிட்டு வந்திருக்க மாட்டேனா? ஆமா, ஆச்சி இன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு நேத்து சாயங்காலமே பூ வாங்கி கட்டிக்கிட்டு இருந்தாங்களே, அப்புறம் நீ வரைக்கும் எதுக்கு தனியா பூ வாங்க போன? சுக்கி, உண்மையை சொல்லு, எங்க போயிட்டு வந்த?
ராஜு.
இந்த வந்துட்டேன்ப்பா. அப்பா கூப்பிடுறாரு, நான் முன்னாடி போறேன். சீக்கிரமா சுடிதார் மாட்டிட்டு ரெடி ஆகி வா. ஆச்சி, இவளை ரெடி பண்ணி கூட்டிட்டு வாங்க.
சுக்கி கண்ணு, என்ன ஆச்சு? இவன் ஏன்டா பிள்ளை இந்த வரத்து வாரான்? எங்கிட்ட சுத்தி வந்தாலும் ஒரு நிலைக்கு நின்று தானே ஆகணும் ஆச்சி. அவனுக்கா ஒரு நாள் புரியும். அது வரைக்கும் அவன் போக்குக்கு போவான். அது சரிதான். இப்போ ஒரு மாப்பிள்ளைய வேற கொண்டு வந்து நிறுத்தி இருக்கானே, இந்த மாப்பிள்ளை உன்னை பிடிச்சு போய் ஓகேன்னு சொல்லிட்டாருன்னா அடுத்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுவான்ல. சரிங்க ஆச்சி, நான் ரெடி ஆகுறேன். விளையாட்டு பிள்ளை எதுல விளையாடுறதுன்னு தெரியல. இங்க பாரு, நீங்க உங்களுக்குள்ள விளையாடுறது வேற, இதுல மூணாவது ஒரு ஆளையும் உள்ள நுழைச்சு அவர் கூட விளையாடுறது நல்லல்ல. இப்ப இந்த மாப்பிள்ளைக்கு ஒண்ணு பிடிச்சு போச்சுன்னு சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுவ? அதெல்லாம் பாத்துக்கிறவங்க பாத்துக்குவாங்க. யாரு பாத்துக்கிறவங்கன்னா? அந்த தம்பியா? ம் ஆமா ஆச்சி, என்னை பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு காலையிலே அவர்கிட்ட போய் சொல்லிட்டு வந்துட்டேன். அதைத்தான் எங்கே போனேன்னு கேட்குறான். கண்டிப்பாக அவர் இப்போ வீட்டுக்கு வந்துருவாரு நம்ம வீட்டுக்கு. வரலைன்னா என்ன பண்ணுறது? கண்டிப்பாக வருவார் ஆச்சி, அவர் என்னை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாரு. என்னமோ போ, விளையாட்டு பிள்ளைங்க இப்படி விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க வாழ்க்கை கூட. சரிங்க ஆச்சி, ஃபில்டரில் டிகாக்ஷன் இறக்கி வச்சிருக்கேன்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் அதை போய் ரெடி பண்ணுங்க. நான் ஒரு சுடிதார் எடுத்து மாட்டிட்டு கடகடன்னு ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். அவருக்கு நான் காட்டன் சுடிதார் போட்டால் ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு காட்டன் சுடிதார் எடுத்து போட்டுட்டு வரேன். சேட்டை பிள்ளை, ஓ இந்த புடி போ அப்படி. நான் போய் ரெடி பண்ணுறேன் காஃபிக்கு, சீக்கிரமா வந்துரு.
ஃபாரின் ட்ரிப்லாம் எப்படி சார் இருந்தது? நல்லா என்ஜாய் பண்ணோம். வயசான காலத்துல ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து போறது நல்லா தான் இருந்தது. என்ன, நான் ஒருத்தன் தான் முன்னாடியே வந்துட்டேன். எந்தெந்த கண்ட்ரிக்கு போனீங்க சார்? ஏஷியன் கண்ட்ரிஸ் தான். அதுக்கு மேல ரொம்ப லாங்கா போறதுக்கு உடம்புல தெம்பு இல்ல பாத்தீங்களா? அதுவும் இல்லாம பொம்பளை பிள்ளைய விட்டுட்டு போயிருந்தேன். ரொம்ப தூரமா போயிட்டா திடீர்னு நினைச்ச உடனே வர முடியாது. இதுனா அப்படியே டக்குன்னு கிளம்பி வந்துடலாம். அதான். Okay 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 sir. இவரை உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? இவரை தெரியாதவங்க இருக்க முடியுமா சார்? இவர் கால் வைக்காத பிசினஸே இல்ல. அப்படிங்கும்போது இவரை தெரியாம இருந்திருந்தா நான் எப்படி ஒரு பிசினஸ் மேனா இருக்க முடியும்?
வாங்க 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 சார். சார் வெங்கட் சார், உங்களுக்கு கே சார் முன்னாடி தெரியுமா?
அதைத்தான் இப்ப நானும் கேட்டேன். ஒரு பிசினஸ் மேனா இருந்துகிட்டு இன்னொரு பிசினஸ் மேனை தெரியாம எப்படி இருக்கும்னு கேக்குறாரு. எனக்கு சார நல்லாவே தெரியும். எங்க அப்பாவுக்கும் நல்லா தெரியும். He is one of the leading business man in தமிழ்நாடுல.
ஆ தெரியும் சார், தெரியும். இவரோட பையன் எங்கள் ஸ்கூலில் தான் படிக்கிறான். ஆனால் இங்கே அப்பா சாரை இன்வைட் பண்ணியிருக்கிறதா நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லை.
ராஜு சார், ஆக்சுவலா கேஎஸ் சாரை நான் தான் இங்க இன்வைட் பண்ணியிருக்கேன்.
நீங்களா? எதுக்கு சார்?
For business purpose.
ஆ இது?
எஸ். ராஜு, சுக்கி ரெடியா? Who is Sukki?
Sir Malarvizhi, அவளுக்கு நாங்கள் வச்ச செல்ல பேர். நீங்கள் பார்க்க வந்த பொண்ணு தான்.
Oh nice. சரி, பொண்ணை வர சொல்லுங்க பார்க்கலாம்.
சுக்கி ஆச்சி. சார் எங்க சுக்கி. சுக்கி வணக்கம் சொல்லு.
No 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 formalities. Hi.
Hi.
உங்க பேரு மலர்விழி ஆர் சுக்கி?
ரெண்டும் தான்.
Nice nice.
Sir எங்க சுக்கி எம்பிஏ முடிச்சுட்டு யூஎஸ்ல மாஸ்டர்ஸ் பண்ணியிருக்கா. ஸ்டான்ஃபோர்டில் எஜுகேஷனல் ஸ்பெஷலிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. இப்போ லீவ்ல வந்திருக்கா.
Oh nice nice.
நான் நினைச்ச மாதிரியே வந்துட்டாரு. அதானே, என்ன வேற ஒருத்தருக்கு விட்டு கொடுக்கறதுக்கு இவருக்கு எப்படி மனசு வரும்? வந்து உட்கார்ந்து இருக்கிறத பாரு, நல்லா ஜம்முன்னு ராஜாவாட்டம் மாப்பிள்ளை மாதிரி. என்ன பேச போறாருன்னு தான் பார்க்கணும்.
மேரேஜுக்கு அப்புறம் என்ன பிளான்?
பார்க்கறத பாரு, அப்படியே கண்ணை கண்ணை உருட்டிக்கிட்டு சேட்டை.
சுக்கி
உட்காந்துருக்கிற தோரணையை பார்க்கணும். என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்கிற மாப்பிள்ளை கூட கேஷுவலா சாதாரணமாக தான் உட்காந்துருக்காரு. இவர் இந்த சமஸ்தானத்துக்கே ராஜா மாதிரி உட்காந்துருக்கிறத பாரு.
சுக்கி
ஆ ஆ என்னடா?
அதான் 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 மாப்பிள்ளைய எவ்வளவு நேரமா தான் வச்சக்கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருப்ப. அவர் உங்ககிட்ட ஏதோ கேட்கறாரு பாரு.
ஆ என்ன சார், என்ன என்ன கேட்டீங்க? மேரேஜுக்கு அப்புறம் என் ஹபியோட சேர்ந்து அவரோட பிசினஸை பார்த்துக்கலான்னு idea.
Oh very nice very nice.
என் சுக்கி ரொம்ப கெட்டிக்கார பொண்ணு சார். ரெண்டு ஸ்கூலோட நிர்வாகத்தை அசால்ட்டா ஹேண்டில் பண்ணுவா.
Oh I see.
இவர் எதுக்கு வந்திருக்காருன்னு கேட்டு கொஞ்சம் பல்பு கொடுப்போமா? என்கிட்ட காலையில அப்படி பேசிட்டு இப்ப ஆளுக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்கீங்கல்ல, இருங்க நல்லா வாங்கிக்கோங்க. ராஜு, கே சார் வந்திருக்காரு, நீ இன்வைட் பண்ணியா?
நான் தான் இன்வைட் பண்ணேன் மிஸ் மலர்விழி.
நீங்களா?
எஸ், நான் தான். நாங்க ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு பிசினஸ் கொலாபரேஷன்ல பண்ண போறோம். லாஸ்ட் ஒன் வீக்கா எங்களுக்குள்ள எங்க பிசினஸ் சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. பேச்சுவார்த்தை சுமூகமா முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு ஃபைனல் பண்ணிடலான்னு நான் தான் கேட்டுக்கிட்டேன். எனக்கு இன்னைக்கு இங்க மதுரைக்கு வர வேலை இருக்கு, உங்களுக்கு வசதிப்படுமான்னு கேட்டேன். அவர் இருக்கிற பிஸி ஷெட்யூல்ல எனக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் டைம் ஒதுக்கி தரேன்னு சொன்னாரு. பட் மத்தியானம் மூணு மணிக்கு தான் நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பேன்னு சொன்னாரு. மூணு மணிக்கு இங்க எனக்கு ஒரு பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொன்னேன். யாரு என்னன்னு கேட்டதுல அவருக்கு உங்க வீடு நல்லா தெரிஞ்சிருக்கு. உங்க ஃபேமிலி ஃப்ரெண்டாமே உங்க அப்பாவும் சொன்னாரு. இங்கேயே எங்களோட பிசினஸ் மீட்டிங்கையும் வச்சுக்கலான்னு நான் தான் அவர் இங்க வர சொன்னேன். எனக்காக பெரிய மனசு பண்ணி அவரோட ஷெட்யூல் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு வந்திருக்காரு.
Sir file ready. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சார்.
It's okay Kali, sir கிட்ட கொடுங்க.
சார் ஒரு கட்சி மீட்டிங், டிராஃபிக் ரொம்ப ஆயிடுச்சு, வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. Sorry sir.
பரவாயில்ல பரவாயில்ல, கொடுங்க. அக்ரிமெண்ட் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க சார். பார்த்துட்டு சைன் பண்ணுங்க. Sure sir, sure sir, sure. எல்லாமே நம்ம பேசின மாதிரியே தான் சார் இருக்கு. எனக்கு எல்லாம் ஓகே சார். அப்பா கிட்ட ஒரு தடவை காட்டிட்டா இதோட சாஃப்ட் காப்பி உங்க அப்பாவுக்கு நான் மெயில் அனுப்பிட்டேன். நீங்க உங்க அப்பாவுக்கு ஒரு கால் பண்ணி பேசி கன்ஃபார்ம் பண்ணிட்டு சைன் பண்ணிட்டு காளி சார் கிட்ட கொடுத்து அனுப்பிடுங்க. அவ்வளவுதான், நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு. நான் கிளம்பலாமா? எனக்கு நெக்ஸ்ட் மீட்டிங்க்கு டைம் ஆச்சு. ஓகே சார், ஓகே சார், ரொம்ப சந்தோஷம். நான் இப்போ உடனே அப்பா கிட்ட பேசுறேன். பேசிட்டு சைன் பண்ணிட்டு சார் கிட்ட கொடுத்து அனுப்புறேன். ஓகே சார், அப்ப நான் வரட்டுமா? Thanks for your valuable coming sir. With pleasure sir. அப்ப நான் போயிட்டு வரேன். போயிட்டு வாங்க தம்பி, நீங்க மென்மேலும் இதே மாதிரி வளர்ந்துகிட்டே இருக்கணும். எல்லாம் உங்களை மாதிரி பெரியவங்களோட ஆசீர்வாதம் தான் சார். சரி, அப்ப நான் போயிட்டு வரேன். காளி, சைன் வாங்கிட்டு வந்துருங்க.
Okay sir, okay.
Okay, பார்க்கலாம் சார். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா ஆஃபீஸ்க்கு வாங்க. கண்டிப்பா வரேன் சார், கண்டிப்பா வரேன். சரி, பார்க்கலாம். ஆ, குட் குட். வந்த இடத்துல எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் கிடைச்சிருக்கு சார். எல்லாம் உங்க பொண்ணோட ராசி தான் நினைக்கிறேன் சார். ஒரு வாரமா பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருந்தது. நேற்று நைட்டு தான் சார் கால் பண்ணி உங்களோட கொலாபரேஷனுக்கு எனக்கு ஓகேன்னு சொன்னாரு. இன்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணி அக்ரிமெண்டே சைன் பண்ணி கொடுத்துட்டாரு. எனக்கு உங்க பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு சார். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு மலர்விழி. இன்னைக்கே நான் ஊருக்கு போயிட்டு அப்பா அம்மா கிட்ட தகவல் சொல்லிட்டு அப்பா அம்மாவோட வந்து சீக்கிரமா போய் வச்சிடுறேன்.
ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப சந்தோஷம். ஆச்சி காஃபி எடுத்துட்டு வாங்க.
என்ன அவங்க உள்ள போயிட்டாங்க?
அவளுக்கும் வெக்கம் இருக்கும்ல சார், எவ்வளோ நேரம் தான் இங்கே உங்க முன்னாடி நின்றுட்டு இருப்பா. அதுவும் நீங்க பிடிச்சிருக்குன்னு வேற சொல்லிட்டீங்க, அதான் ஓடிட்டா.
Oh, that is the Tamil Nadu culture.
Yes sir.
ஹலோ, நீயா? நீ எதுக்கு எனக்கு கால் பண்ற? வீட்டுக்கு வர்றியா? உன்னெல்லாம் திரும்ப வீட்டுக்குள்ள சேர்க்கிற அளவுக்கு எங்களுக்கு ஒன்றும் இன்னும் புத்தி கெட்டு போகல. நீ மட்டும் வீட்டுக்கு வந்தேன்னு வையேன், உன்னை கொன்னுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பேன். நாங்க இப்ப சென்னையிலேயே இல்ல. எது? நாங்க மதுரையில இருக்கிறது உனக்கு தெரியுமா? எப்படி தெரியும்? வந்தேன்னு வையி. ஏய், கட் பண்ணிட்டான். என்ன பண்றது? எம்கேக்கு கால் பண்ணி சொல்லுவோம்.
ஏய், என்ன எனக்கெல்லாம் கால் பண்ற?
எம்கே எம்கே ஒரு முக்கியமான விஷயம்.
என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்னடி முக்கியமான விஷயம் இருக்கு? ஆமா, இன்னைக்கு ஆபீஸ் வராம நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
அது லீவு சொல்லியிருந்தனே, அப்பாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும்னு.
ஆ சரி, என்ன விஷயம்?
உங்களை உடனே பார்க்கணும் எம்கே.
ஒன்னு பாக்குறதுக்கெல்லாம் எனக்கு இப்ப மூடு இல்ல, எனக்கு ஏகப்பட்ட ஒர்க் இருக்கு. என்ன சொல்லு?
ரொம்ப முக்கியமான விஷயம். என்னன்னு சொன்னா நீங்களே உடனே வந்துருவீங்க.
இந்த மாதிரி பில்டப் கொடுக்காம என்னன்னு சொல்லு. இல்ல நேர்ல வந்தேன்னு வை, கண்ணு மொழியை நோண்டி கையில கொடுத்துருவேன். என்னன்னு சொல்லுடி.
ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு.
எனக்கும் ரொம்ப ஹாப்பி மிஸ்டர் ராஜு. கல்யாணத்துக்கு பொண்ணுக்கு பொண்ணும் பார்த்தாச்சு, கையோட ஒரு பெரிய பிசினஸ் ஆர்டரையும் பிடிச்சாச்சு. உண்மையிலேயே உங்க ஃப்ரெண்டு ரொம்ப ராசியானவங்க தான்.
அவ ரொம்ப ராசியானவ தான் சார்.
இப்போ நான் ஊருக்கு போனதும் அப்பா அம்மா கிட்ட, வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு ஒரு நல்ல நாள் பார்த்து வந்து பூ வச்சிடுறோம்.
ஓகே சார், ஓகே, உள்ள போலாம், டைம் ஆச்சு.
ஆ வாங்க. என்ன சென்ட் ஆஃப் பண்றதுக்கு நீங்க இவ்வளவு தூரம் வரணும்னு அவசியமே இல்லை, நானே போயிடுவேன்.
எங்க ஊருக்கு, அதுவும் என் ஃப்ரெண்டை பொண்ணு பார்க்கறதுக்கு வந்திருக்கீங்க. உங்களை வழி அனுப்ப நான் வராட்டி எப்படி சார்?
அந்த பொண்ணு உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டோ?
பிறந்ததுல இருந்தே நாங்கள் மூணு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். இப்போ உங்ககிட்ட ஃபைலில் சைன் வாங்கினான்ல காளி, அவனும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான். நாங்கள் மூணு பேரும் ரொம்ப க்ளோஸ்.
பிறந்ததுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸா?
எங்கள் மூணு பேரோட பேரண்ட்ஸ் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சார். எங்கள் ஆச்சி இருக்காங்கல்ல சார், இப்போ உங்களுக்கு காஃபி கொடுத்தாங்களே, அவங்க எங்கள் மூணு பேரையும் ஒன்றா மடியில் போட்டு வளர்த்துனாங்க. எங்களை குளிப்பாட்டினது எல்லாம் எங்கள் ஆச்சி தான். நாங்கள் மூணு பேரும் அப்படி தான் ஒன்றாவே வளர்ந்தோம் பிறந்ததுலேருந்து.
Oh nice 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 family.
Announcement start பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் சார், சத்தம் கேட்குது, வாங்க உள்ளே போகலாம்.
Yeah sure. Yes, announcement start ஆயிடுச்சு. Okay Raju, nice to meet you. நான் கிளம்புறேன், சீக்கிரமா உங்களுக்கு கால் பண்றேன். வீட்டில் போனோடனே அப்பா கிட்ட பேசிட்டு கால் பண்றேன்.
ஓகே சார், பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
Okay okay mister Raju, bye.
ஆ bye sir, பார்த்து போயிட்டு வாங்க. போனோடனே கால் பண்ணுங்க சார். எங்கள் சுக்கி சேலை கட்டின மாதிரி ஒரு ஃபோட்டோ உங்களுக்கு மெயில் பண்ணியிருந்தேன்ல சார், அதை உங்கள் அம்மா அப்பா கிட்ட காட்டுங்க.
Yeah yeah sure sure, காட்டுறேன் காட்டுறேன். ஆல்ரெடி அவங்க பொண்ணை பார்த்து அவங்களுக்கு பிடிச்சதுனால தான் இப்போ நான் பார்க்கறதுக்கே வந்தேன்.
ஆ ஆமாம் சார், இருந்தாலும் இப்போ நீங்கள் நேரில் பார்த்துருக்கீங்கல்ல, அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லணும்னு சொல்கிறீங்கல்ல, அப்போது அந்த ஃபோட்டோவை காட்டுங்க சார். அந்த பட்டுச்சேலை கட்டி அழகா இருப்பா, அதை காட்டுங்க சார்.
சுடிதார்லையும் அழகா தான் இருக்காங்க.
அவ ரொம்ப அழகுதான் சார், இருந்தாலும் சேலை கட்டி பார்த்தா பெரியவங்களுக்கு பிடிக்கும், அதான்.
ஓகே ஓகே ஓகே, உங்க ஃப்ரெண்டு மேல ரொம்ப தான் அக்கறை போல உங்களுக்கு.
எங்க உயிரே அவ தான் sir.
Nice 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 to hear. சரி ஓகே பை, நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு.
சரிங்க சார், பார்த்து போயிட்டு வாங்க. வீட்டுக்கு போன உடனே அம்மா அப்பா கிட்ட பேசிட்டு கால் பண்ணுங்க சார், நான் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன் உங்க ஃபோனுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா ராஜு, கண்டிப்பா.
நல்லா பேசுறாரு, நல்லா பழகுறாரு. நம்ம சுக்கிக்கு நல்லா பொருத்தமாக தான் இருக்காரு. சுக்கியோட அழகுக்கும் கலருக்கும் நல்ல மேட்சா இருக்காரு. அவளுக்கு ஏற்ற மாதிரி படிப்பு, நல்ல பிஸ்னஸ், நல்ல மாப்பிள்ளை. கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிட்டா நல்லாயிருக்கும். முடியணும், நடக்கணும். கள்ளழகர் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடணும். இன்னைக்கே போயிட்டு வந்துடலாமா? எப்படியும் ஸ்கூலுக்கு போகலன்னு ஆச்சு. சுக்கியை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டா என்ன? அதான் சரி, அவர்கிட்ட உத்தரவு வாங்கணும்னு சொல்லுவா, போயிட்டு வந்துடலாம்.
ஆ மிஸ்டர் ராஜு.
ஆ சார், எதையாவது மறந்துட்டீங்களா சார்? இந்த வரேன்.